ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். rahu sani simma rasi, சிம்ம ராசிக்கு என்னெல்லாம் வரப்போகுது, வம்பு வழக்கு அசிங்க அவமானம், இதை நீங்கள் சந்திப்பீர்களா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ சனி பகவான் அஷ்டம சனி, எட்டில் சனி பகவான் போறார், ராகு பகவான் ஏழாம் இடத்துல போறாங்க. அப்போ ஏழு எட்டு என்னங்க? ஏழாம் இடம் பொது மக்கள் தொடர்பு, ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவசியம், ஏழாம் இடம் ஆண் பெண் காதலன் காதலி ஒன்று சேர்வது, கணவன் மனைவி. இப்போ இது எல்லாத்தையுமே ராகு வந்து உங்களுக்கு அங்கே தான் கை வைப்பார். அப்போ அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும் பிரச்சனை? குடும்பத்தில் கணவன் மனைவியோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆகக்கூடும். அதுக்கப்புறமா கடன். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடியது எட்டாம் இடத்துல உள்ள சனி பகவான். அப்போ எட்டில் சனி என்ன பிரச்சனை தரப்போறார்? வம்பு வழக்கு அசிங்கம் வந்தே தீருங்க. ஸோ இது எப்படி வரும்? கூட இருக்கிறவங்களால தான் பிரச்சனை அதிகமாக வரக்கூடும். ஸோ இதில் கடன் பிரச்சனையில் அதிகமான பிரச்சனைகளில் மாட்டி விடுவாங்க. இப்போ ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு இருந்திருக்கும், அதை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. அப்போ இந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை மரத்தில் அடித்த ஆணியை போல இந்த சனி பகவான் வந்து நச்சுன்னு அடிப்பாருங்க. அப்போ என்ன இங்கே சொல்ல வருவார் சனி, நீ வந்து ஒரு துன்பத்தில் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து உன்னை நீ வந்து செதுக்கி வச்ச சிலை மாதிரி வெளியே வரணும். அப்படிதான் வந்து இங்கே கொடுக்க போற சனி பகவான் வம்பு வழக்குல மாட்ட வைப்பார். இப்போ ரொம்ப நாள் அந்த கடன் பிரச்சனையில இருந்துட்டு வந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க நண்பர்களோ இல்லை கூட இருக்கிறவங்களோ அவங்க தான் வந்து இவனை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில மாட்டி விடணும், இவனை வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கேஸ் போடுவாங்க. கேஸ் போட்டு இந்த காவல் நிலையத்துக்கு வந்து உங்களை வந்து காலடி எடுத்து வைக்க வைப்பாங்க. ஸோ அதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் என்பது ஒரு கர்ம செயல், நம்ம சூழ்நிலை நம்மளை அவமானப்படுத்துங்க. அப்போ எட்டாம் இடத்துல உள்ள சனி பகவான் இந்த வம்பு வழக்கை வந்து உங்களுக்கு கொடுப்பார். அப்போ நம்ம என்ன இதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்பது தான் ஜோதிடம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருங்க. அதிகமான பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனையை முன்கூட்டியே பேசி மேக்சிமம் சமாளிக்க பார்க்கணும். ஸோ அந்த பிரச்சனையை வந்து இழுத்துக்கிட்டே நீங்கள் போனீங்கன்னா சனி பகவான் கண்டிப்பாக உங்களை வந்து கோர்ட்டு கேஸில் மாட்ட வைப்பார். அதுக்கப்புறம் வழக்கில் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸு தள்ளி போயிட்டே இருக்குங்க. நமக்கு வந்து ஒரு தீர்வே கிடைக்காது, எடுத்தமா கவுத்தமானு இருக்காதுங்க. ரொம்ப நாளாக நம்மளை அவமானப்படுத்திட்டே இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக அசிங்கம், அசிங்கம்ன்றது வந்து எட்டாம் இடம் தான். அசிங்கம், அவமானம், கேவலம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு விஷயத்துல மாட்டி நம்ம மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கு அதிகமாக ஆளாகிறோம்னா இங்கே எட்டாம் உள்ள கிரகமே வந்து சாட்சியாக இருக்கும். அதில் சனி பகவான் கர்மக்காரகன், அவர் அதிகமான பிரச்சனையை உங்களுக்கு தருவார். அப்போ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்க அந்த இடத்துல தான் உங்களுக்கு கூட இருக்கிறவங்க குழி பறிப்பாங்க. இப்போ அவங்க தான் உங்களுக்கு மாட்டை விட போகிறாங்க, ரொம்ப கவனமாக இருங்க. சரி, இதுக்கு வழி இல்லைங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழி இருக்குது. இப்போ நம்ம முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாவடக்கம் அதிகமாக தேவை. அதாவது பேச்சில் கண்ட்ரோலாக இருக்கணும். நீங்கள் வந்து சாதாரணமாக ரோட்டில் நடந்து போனாலும் உங்களை வாண்டடாக வம்புக்கு இழுப்பாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே டைமில் முன்னாடி இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து முன்னாடி இப்போ வந்து உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடுவாங்க. அப்போ அதில் சட்ட சிக்கல் வரக்கூடும். கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து கடனுக்கு வட்டி மட்டும் கட்டிகிட்டே இருக்கீங்க, இன்னும் அசல் கட்டல, அவங்க ரெண்டுத்தையும் கே சேர்த்து கேட்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா இதில் உங்களுக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படியே தலைக்கு பாரமாகவே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். வாண்டடாக வந்து பாக்கெட்டில் நம்மளே பிரச்சனையை தூக்கி போட்டுக்கிற மாதிரி தான் அந்த சூழ்நிலையை நம்மளை உருவாக்கி கொடுக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களில் நீங்கள் தேவையில்லாத ஹேபிட்ஸ்க்கு வந்து போகக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மயக்கத்தையும் கலக்கத்தையும் கொடுக்கும். அப்போ வந்து போதை விஷயங்களில் நம்ம கண்டிப்பாக மாட்டக்கூடாது. அதே மாதிரி மரணத்திற்கு நிகரான அவமானமும் மரணத்தை மரணத்தை யோசிக்கக்கூடிய இடமும் இங்கே எட்டில் உள்ள சனி கொடுப்பாரு. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தாட் ப்ராசஸுக்கு உள்ளே வச்சுக்கூடாது. சரி, இப்போ இதுலேருந்து ராகு பகவானும் உங்களுக்கு சனியை போல தான் செயல்பட போகிறார். இப்போ ராகு ஏழாம் இடத்துக்குள்ள நம்ம ஏற்கனவே சொல்லக்குள்ள குடும்பத்திலேருந்து தான் பிரச்சனை வந்து ஒன்று ஒன்றா பூதாகரமாக எழுந்துகிட்டே இருக்கும். கணவன் மனைவி சண்டை வரக்கூடும், அவங்க ரெண்டு பேரும் கோர்ட்டு கேஸ் போவாங்க, அவங்களால பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடும். அதே டைமில் பார்ட்னர்ஷிப், அப்போ பார்ட்னர்ஷிப் வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ வெளியில் போக்குள்ள ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய இறை சக்தி மூலியமாக தான் நீங்கள் காப்பாற்ற போறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னில் லாபத்தில் இங்கே குரு பகவான் இருக்கார். அப்போ simma rasi க்கு இந்த ஒரு பதினாலு மாசங்கள்ல ராகுவை குரு பார்க்குறாங்க. அப்போ ராகு உங்களை எஸ்கேப் பண்ணி விடுவார். இப்போ எஸ்கேப் பண்ணி விடுவாருன்னா நீங்கள் சூதானமாக இருக்கணும். அதை தான் இங்கே சொல்ல வரீங்க. ஸோ அதனால இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன தசை போகுது அப்படின்னு பாருங்க. தசா புத்தி இதுதான் மெயினாக இருக்கும். புத்திவான் பலவான் அவன் காப்பாற்றுவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிர திசையில புதன் புத்தி போகுதா, அப்போ அந்த இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி சிம்மம், சிம்மத்தில் உள்ள பூரம், பூரத்துக்கு உள்ள இப்போ ஒரு தசை போகுதுன்னா சந்திர திசையில ஒரு ராகு புத்தியோ போகுதுனோ இல்லை ஒரு சனி புத்தியோ போகுதுன்னா அந்த இடத்துல அந்த தேவதைகளை நீங்கள் வந்து வணங்கிட்டு வாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். இப்போ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி ஐயப்பன் வழிபாடு. உத்திர நட்சத்திரத்துக்கு இப்போ என்ன தசை, அதாவது உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி தசா புத்திகள் போகுங்க. முப்பது வயசுல இருக்கீங்களா, அதுக்கு அந்த தசை போகல, அது யோகமா இருந்துச்சுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குரு தசை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு தசை செம்மையா உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஒரு செவ்வாய் தசை போகுதுன்னா கண்டிப்பா அந்த செவ்வாய் தசை உங்களுக்கு யோகத்தையும் கொடுக்கும் simma rasi க்கு. ஸோ அந்த திசையை வந்து பார்த்துக்கோங்க, அதுக்கான தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. சனி பகவான் எட்டில் போக்குள்ள ஒரு அவமானத்தையும் கொடுப்பார். அதே டைம்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது வம்பு, வழக்கு, அசிங்கம், இந்த மூணுத்துலேயும் வந்து அலர்ட்டா இருங்க. இஷ்ட தெய்வத்தை வணங்கி வாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.